Hi guys, welcome back to another vlog at Brinda's Vlog. So மக்களே, என்ன பண்ணோன்னா இங்கேருந்து பைக் எடுத்து டி நகருக்கு போனோம்.
இதான் ரோடு, நம்ம இப்படி தான் வரும்.
This is the biggest roundabout I ever seen in Chennai. It's located near Padi.
டி நகருக்கு போயிட்டு my husband parked his bike right in front of Saravana Stores அந்த flyover, which here they call it as bridge. அதுக்கு கீழே தான் பார்க் பண்ணோம். So he parked it there. Then both of us went to RMKV shop. அங்கே போயிட்டு ஒரு சேல்ஸ் காய் என்கிட்ட சொன்னாங்க, ரெக்கார்ட் பண்ண முடியாது இங்கே, வேணும்னா நீங்கள் பார்த்து ஃபோட்டோ பிடிக்கலாம், ஆனால் ரெக்கார்ட் பண்ண முடியாது. So the reason why he said that was, ஏன்னா வீடியோவில் அதை பார்த்து, அந்த டிசைன் பார்த்து people will steal the design and create their own saree.
இல்ல, புரியல.
Okay, reasonable. ஆனால் என் கேள்வி என்னன்னா, அப்புறம் ஏன் செலிபிரிட்டி மட்டும் உள்ளே விடுறீங்க ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு? ரெக்கார்ட் பண்ணுறது ஓகே ஃபைன், ஆனால் ஏன் அலோவ் பண்ணுறீங்க யூடியூப்பில் போடுறது? செலிபிரிட்டி மட்டும் முடியும், ஆனால் நான் as a YouTube content creator பண்ண முடியாது. ஏன்? நான் மட்டும் என்ன கான்டென்ட் க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் போட்டு do the video is to promote you all, nothing else. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? முடியாது. ஏன் முடியாது? That's my question. If a celebrity can, நம்ம மனுஷன் தானே, அவங்களும் மனுஷங்க தானே, ஏன் முடியாது?
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றா.
So after he said that, we did what? Okay, fine. No recording. நானும் என் ஹஸ்பண்டும் பார்த்தோம் சாரிக்கு என் கசினுக்கு வாங்குறதுக்கு. ஸோ சுற்றி பார்த்து டிசைன் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, but okay, one two design was okay, but rest out இருந்துச்சு. So we did what? Came out from RMKV shop. We skipped Jayachandra. We straight went to Saravana Stores. அங்கே போயிட்டு we bought a saree for my cousin. ஒரு சாரி எடுத்தோம். எடுத்துட்டு My husband did what? He saw the chair, he sat down in the chair. He told, "Okay, நீங்கள் you go and do your shopping, நான் இங்கேயே உட்காந்துறேன்னு. ஓகே, நானும் ஷாப்பிங் போனேன். Since my mom wanted ரெண்டு சட்டை வேணும், which is one is for my cousin and one is for my niece. So நானும் போய் தேடினேன். நீஸுக்கு ஃபர்ஸ்ட் தேடி தேடி அம்மாவுக்கு காட்டன் வேணும், pure cotton. So pure cotton with a bit கொஞ்சம் கிராண்டாக, ரொம்ப கிராண்டாக வேணாம், கொஞ்சம் கிராண்டாக. அந்த மாதிரி இல்லை. She didn't really like the designs that when I was seeing for my niece ஓட டைமும் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா பசி கம் angry also. So அது ரெண்டு கலந்து வந்துச்சா. ஸோ my husband கால் பண்ணி கேட்டாங்க, நீ என்ன பண்ணுற, எங்கே இருக்கிற? நான் சொன்னேன், ஓகே, அம்மாவுக்கு நீஸோட சட்டை பார்க்குறோம். ஸோ சொன்னாங்க, ஓகே, அதெல்லாம் விட்டுப்புட்டு நீ கீழே வா, both of us go for lunch. So நான் என்ன பண்ணேன், கீழே போனேன். கீழே போயிட்டு both of us went to the shop opposite of Sanna Stores, which is a biryani shop. அங்கே போய் சாப்பிட்ற டைமில் opposite where he parked his bike ஒரு லாரி வந்துச்சு. லாரி வந்து நின்றுச்சு. About 3-4 guys கீழே வந்து ஒன்று ஒன்றா பைக்கு தூக்கி லாரியில் வச்சுட்டாங்க. அதை பார்த்து நான் என் ஹஸ்பண்ட் ஃபேஸை பார்த்து, அவங்க என் ஃபேஸை பார்த்து, அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, நம்ம அங்கே தான் பைக்கு பார்க் பண்ணோமேன்னு. So then he fast fast finish this biryani, he went there and realise bike காணோம்.
மா, தூக்கிட்டாங்க, மேல மேல தூக்கிட்டாங்க.
When he came back, the shopkeeper said 2 hours before அதே லாரி வந்து another batch of bikes எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த பேட்சில் தான் என் ஹஸ்பண்டோட பைக்கு. ஸோ என்ன பண்ணோன்னா, நான் சீக்கிரம் சீக்கிரமாக பிரியாணி சாப்பிட்டு Both of us திருப்பி சன்னா ஸ்டோர்ஸ்க்கு அங்கே போயிட்டு ஒரு ஆட்டோ எடுத்துட்டு போனோம் where the bike was parked. அங்கே போயிட்டு அந்த டிராஃபிக் போலீஸ்கிட்ட பேசி பைக்கை எடுத்துட்டோம். பைக்கை எடுத்துட்டு on the way coming back, we went to another shop which my mom wanted to buy bangle. And so beside that shop there's a துணி கடை also. So அந்த பேங்கிள் ஷாப் போயிட்டு பேங்கிள் வாங்கிட்டு துணி கடைக்கும் போனோம். அங்கேயும் என் அம்மாவுக்கு she's not satisfied with the design and all. She wanted pure cotton. Pure cotton கிடச்சிச்சு, ஆனால் டிசைன் பிடிக்கல, ஏன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. ஸோ அவங்க சொன்னாங்க, இல்லை பரவாயில்ல, அந்த ரெண்டு சட்டை நோ நீட் டு பாய்னு. ஸோ நம்மளும் திருப்பி சன்னா ஸ்டோர்ஸ்க்கு போனோம். இந்த வாட்டி நம்ம என்ன பண்ணோம்னா, in place of parking down under the bridge, which is highway, we parked it in Sanna Stores bike parking இடத்துல. அங்கே போய் பார்க் பண்ணிட்டு திருப்பி சன்னா ஸ்டோர்ஸ்க்கு போனோம். போயிட்டு ஃபர்ஸ்ட் திங் அவங்க மென்ஸ் டிபார்ட்மெண்ட்க்கு போனோம். ஒரு ஷர்ட்டும் ஒரு பேண்ட்ஸும் எடுத்தாங்க. Then came to ladies side. So நானும் பார்த்தேன். பார்த்து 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 we found one சட்டை which likely which matches his சட்டை கலர். ஸோ ஆனால் என்னன்னா, for my size is S. அந்த சட்டைக்கு எம்ல தூங்குது. ஃபர்ஸ்ட் சைஸ்லேயே M. Okay, there's no S. ஆனால் அந்த கலரில் எம் இல்லை. So what I did was L கிடச்சிச்சு. ஸோ எல் வாங்கிட்டோம். அந்த எல் சைஸில் ட்ரை பண்ணி கொஞ்சம் பிடிக்கணும். ஸோ அந்த சட்டை எடுத்துகிட்டு போய் கவுண்டரில் பே பண்ணிட்டோம், இந்த சட்டையும் அந்த சட்டையும். தென் அதை முடிச்சுட்டு on the way we stopped at medical shop, which is my சித்தப்பா ஷாப். ஸோ அப்பாவுக்கு மருந்து ஒரு பாக்ஸ் கேட்டாங்க. அதை வாங்கிட்டு நல்லா புள்ளியா திரும்பி வீட்டுக்கு வந்தோம். வந்துட்டு so next is I have to alter the dress. So மக்களே, this is the dress.
This is the dress which I bought in Sanna Stores and it's in L size. So இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, since it is in L size, so I have to catch the side, but since with the coat I can't catch the side, so நான் என்ன பண்ண போகிறேன்னா பின்னால் கேட்ச் பண்ண போகிறேன்.
ஆஹா.
And there's some tinkering minkering work to do inside. Now I've already catched behind. Since there's no sewing machine here and I can't sew by hands, so I'm going to send it to the tailor to sew for me. Once it's done, I'll wear it and show to you guys. Hi guys, this is how the dress looks like now. So I've sewed the behind, actually not me, by the tailor. So this is where he sewed the two behind ducks. And I've done a bit of tinkering minkering inside. So this is how it looks like. So that's all for now. So catch me on another video at Brinda's Vlog. Bye.